Hi soldiers, welcome to Mr Transport Tracker. Day 7 of நம்ம கோழிக்கிட்ட பேச போகிறோம். நம்ம இப்போ கிங்லேருந்து ஆரம்பிப்போம். உங்கள் எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், இதை நான் கோழிகிட்ட பேசுன்னு சொல்லி ஒரு சீரியஸாக நான் கோழிகிட்ட பேச மாட்டேன். எல்லோரும் இந்த டே ஒன் ஆஃப் நம்ம கோழியில் வளர்க்க போகிறோம் சேலஞ்சு மாதிரி இருக்குது. அதேமாதிரி நான் கோழிகிட்ட பேசணும்னு சொல்லி ஒரு அந்த டாபிக் மட்டும் தான் மாற்றிருக்கு. ஆனால் கோழிகிட்ட பேச மாட்டேன். என்னடா இங்கே ஏ பின்னாடி ஓ பின்னாடியே வர வைக்கிற, இந்த மாதிரி தான் பேசணும் இல்லையா? மற்றபடி ஓ ஓ பொண்டாட்டி எப்படி இருக்குது இந்த மாதிரி இதெல்லாம் பேச மாட்டேன். சரி, இங்கே வா, இங்கே வா, போக நடக்க முடியல கிங். இங்கே பாருங்கள், வீட்டு வேலை நடக்குது. அதனால் கொஞ்சம் இந்த கட்டையெல்லாம் இங்கே அடுக்கி இருக்கு. வெள்ளை அடிக்கிறா செவத்துக்கு. நம்மளோட கிங்கோட அரண்மனையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பிரித்து போட்டிருக்கு. ஏன்டா அந்த செவத்தோட ஒட்டி இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், பிரித்து கிடக்குது இந்த மேலே. இங்கே பாருங்க, இதை நம்ம அரண்மனையோட மேற்கூரை. நான் அங்கிட்டு போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க நம்ம அரண்மனையை. இது நம்ம அரண்மனையோட மேல் கூரை, மேல் கூரையில் கீழ்ப்பகுதி, அங்கிட்டு அது மேல் பகுதி. இதான் அரண்மனையோட அந்த டவர்ஸ், இடிதாங்கி டவர்ஸ். ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இந்த சேனல் வந்து எனக்காகவும் இந்த சாவலுக்கு நம்ம கிங்காக தான் நான் திறந்தேன். இந்த இது நான் திறந்ததுக்கான நோக்கம் வந்து நம்ம ஃப்யூச்சரில் இங்கே பாருங்க உடச்சிருச்சு. நம்ம ஃப்யூச்சரோட நோக்கம் அதனால தான். அதாவது ஃப்யூச்சர் நோக்கம் மீன்ஸ் எந்த இடத்துல பண்ண வச்சாலோ இதான் நம்மளோட ஃப்யூச்சர் வாரியர்ஸ், இனிஷியல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்ல. அதேமாதிரி நம்ம ஃபோனில் எடுத்து வச்சோம்னா நிறைய இது ஜிபிஎஸ் இது ஸ்டோரேஜ் ஆகும். அதனால நம்ம வீடியோ எடுத்துகிட்டு ஃபுல்லாக அழிச்சிடுவோம். இங்கே பாருங்க நம்ம கிங், இது நம்ம ஃபார்மர் கிங். பொங்கல்லாம் எப்படி போச்சு, எப்படி கொண்டாடின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பாத்ரூமு அது இப்போ ஸ்டோரேஜ் ரூம் ஆக்கியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த இடம் வந்து ஒரு தோட்டமாக இருந்துச்சு. இந்த வீடெலாம் கட்டுறதுக்கு முன்னாடி இதுதான் எங்கள் வீடு, பாருங்கள். இந்த வீடெலாம் கட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு தோட்டமாக இருந்துச்சு. ரெண்டும் ஒன்று தான், தோட்டம் வீடும் ஒன்று தான். இந்த இடம்லாம் வீட்டு கணக்கு தான் வரும். கோழி நிற்கிறனால இந்த அடப்பு போட்டிருக்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ரெண்டும் ஒன்று தான். இது அது தனி அது தனின்னா கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். இங்கே பாருங்க, நம்ம கிங். அது எதுக்கு அப்படி பண்ணுதுண்டா, இந்த கூவு பெருசாக இருக்குல்ல, அதனால் அந்த கொஞ்சம் தனி குடிக்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல, அதனால் ஒரு மாதிரியா தலையை அசைக்குது. இங்கே பாருங்க, நம்ம கிங்க்கு தான் என்னைக்கா இருந்தாலும். நம்ம ஃபார்மர் கிங் அண்ட் குவீனை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு இந்த வீடியோ போர் தான் அடிக்கும், ஏன்டா இந்த மாதிரி கோழி இதை காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஆல்ரெடி சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதான் ஒன்று ஒன்றா நம்ம காமிக்கலாம். புறா ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது கோழிக்கு மட்டும்தான், புறாவுக்கு வேறு வாத்துக்குன்னு வேறு கூடு இருக்குது. நம்மளோட பட்ஜெட் தான் இல்லை, பட்ஜெட்டு பண்ணுறது ஆள் நம்மளுக்கு பட்ஜெட் பண்ணுறதுக்கும் காசும் இல்லை, நம்மளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கும் ஆளும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி வீடியோ ட்ரெண்ட் பண்ணி இது பண்ணாதான் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி அந்த வீடியோவில் அந்த காசில் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். புறா, கோழி, முக்கியமாக கேமரா வாங்கலாம். கேமரா, மைக்கு இந்த மாதிரி வாங்கலாம். அதேமாரி ட்ரெயினு வீடியோ இப்போ கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை நான் அப்லோட் ட்ரெயின், ஃப்ளைட், முக்கியமாக ஃப்ளைட் இதை நான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அரிசியை திங்குது நம்ம கிங்கோட பார்ட்னர்.
அங்கிட்டு போகாத கிங், பின்னாடி நான் பாடி கார்டா? ஆ அண்டா, நான் வரேன். உனக்கு என்ன பாடி கார்டா? இங்கே பாருங்க, எதுக்குள்ள அரண்மனையோட பார்க்கிங் கிரவுண்டு வழியாக போகுது. இங்கே பாருங்க அரண்மனை. நம்மளோட வேலை கிங்கை கண்காணிக்கிறது நம்மளோட வேலை. அதேமாதிரி நம்ம கோழி மட்டுமா வளர்க்குறோம், அணிலும் வளர்க்குறோம். இப்போ தான் நான் கிங்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில பாஞ்சு இந்த தென்னை மரத்து மேலே ஏறிடுச்சு. வீட்டு ஆளுக்க கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்கிறாதீங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸில் வந்து அப்படியே விளங்கு. ஏன்டா சத்தம் போட்டியா? இது நம்ம குஷ்பு கோழி. ஐயோ இன்னும் முட்டை விடல. இந்த யுகதை முட்டை விட்றாங்க, இவள் முட்டை விட்றாங்க. இன்னொரு ஆள் எங்க? இந்தா வெக்கத்தை பாரு நம்மளுக்கு. இங்கே இந்தா இவள் முட்டை விட்றாங்க. மொத்தம் நம்மள்ட்ட இப்போ நீங்கள் முட்டை வேண்டாம் சொல்லுங்கள், நான் ஸ்டேட்டஸ் போடுறேன் இருந்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற என்னோடய ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். நாம் இப்போ கிங்கிலேருந்து ஆரம்பிச்சோம். நீங்கள் சேஃபாக பொங்கல் கொண்டாடுங்க. இப்போ நம்ம கிங்கிலேருந்து முடிப்போம். Day 7 of கோல்டு பேச முடியுது. Thank you, bye.